நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் இப்படி பண்ணுறோம். இந்த வீடியோவில் ஐந்து மாத DA DR அகவிலைப்படி உயர்வு அரியர் தொகை முக்கிய உத்தரவு என்ன வகையான உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டுள்ளது, இதன் மூலமாக அகவிலைப்படி உயர்வு அறிவிக்கப்பட்ட பின்னர் வந்து வழங்கப்படாமல் உள்ள ஐந்து மாதத்திற்கான DA மற்றும் DR வழங்குவது பற்றிய ஏதேனும் அறிவிப்புகள், அது சார்ந்த உத்தரவுகள் ஏதேனும் பிறப்பிக்கப்பட்டுள்ளதா, குறிப்பாக எந்தெந்த மாதத்திற்கான அகவிலைப்படி நிலுவைத் தொகை எந்த மாத சம்பளம் மற்றும் எந்த மாத பென்ஷன் தொகையில் கிடைக்கும், அதற்கான வழிமுறைகள் எதுவும் உள்ளதா, எவ்வாறு இந்த தொகை கணக்கீடு செய்யப்பட்டு வழங்கப்படும், அதற்கான வழிமுறைகள் ஏதேனும் வழிகாட்டு நெறிமுறைகள், அதற்கான நிபந்தனைகள் எதுவும் உள்ளதா, அதற்கான அறிவிப்புகள் உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டுள்ளதா என்பது பற்றிய முழு விவரங்களும் சொல்லி பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிற முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தபடி கூடிய எல்லா அப்படியும் டேரெக்டாக கிடைக்கும். மத்திய மற்றும் மாநில அரசு துறையில் பணிபுரியும் அரசு ஊழியர்கள், பணிபுரிந்து பென்ஷன் வாங்கும் ஓய்வூதியர்கள் பயன்பெறும் வகையில் வருடத்திற்கு இரண்டு முறை, ஆறு மாதங்களுக்கு ஒரு முறை என அகவிலைப்படி உயர்வு மாற்றம் செய்யப்பட்டு அதன் அடிப்படையில் அவர்களுக்கு அறிவிக்கப்படும் தேதிக்கு முந்தைய மாதங்களுக்கான நிலுவைத் தொகைகளும் வழங்கப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது தமிழக அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூலை ஒன்றாம் தேதி முதல் முன்தேதியிட்டு மூன்று சதவீத அகவிலைப்படி உயர்வு வழங்கப்படும் என தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். அதன் அடிப்படையில் ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர், நவம்பர் ஆகிய ஐந்து மாதங்களுக்கான நிலுவைத் தொகை இந்த மாத சம்பளம் மற்றும் ஓய்வூதியத்துடன் சேர்த்து வழங்கப்படுமா என்ற கேள்விகளும் எதிர்பார்ப்புகளும் எழுந்துள்ளது. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாதத்திற்கான சம்பளம் மற்றும் பென்ஷன் தொகை அந்தந்த மாதத்தின் கடைசி வேலை நாளில் வந்து வழங்கப்பட்டு வருகிறது. அதன் அடிப்படையில் வந்து நவம்பர் மாதத்தான சம்பளம் மற்றும் ஓய்வூதிய தொகையுடன் சேர்த்து இந்த ஐந்து மாதத்திற்கான நிலுவைத் தொகை வழங்கப்படுமா அல்லது நவம்பர் மாதத்திற்கான சம்பளம் மற்றும் பென்ஷன் தொகை இந்த மாதத்துடன் கணக்கீடு செய்யப்பட்டு அடுத்த மாதத்தான அடுத்த மாதத்திற்கான பென்ஷன் தொகை மற்றும் சம்பளத்தில் வந்து மீதம் இருக்கக்கூடிய மாதங்களுக்கு நிலுவைத் தொகை தனியாக வழங்கப்படுமா என்ற சந்தேகங்களும் கேள்விகளும் எதிர்பார்ப்பும் எழுந்துள்ளது. மத்திய அரசு ஊழியர்களுக்கு ஆண்டுதோறும் ஜனவரி மற்றும் ஜூலை மாதங்களில் விலைவாசி உயர்வுக்கு ஏற்ப அகவிலைப்படி உயர்த்தி அறிவிக்கப்படுகிறது. பெரும்பாலும் மூன்று அல்லது நான்கு சதவீத உயர்வு அறிவிக்கப்படுவது வழக்கமாக உள்ளது. அடிப்படை சம்பளம் அடிப்படையில் கணக்கிடப்படும் இந்த அகவிலைப்படியானது நூறு சதவீதம் என்ற அளவிற்கு வரும்போது அடிப்படை சம்பளத்துடன் இணைக்கப்படும். இதன் பிறகு அந்த சம்பளத்திற்கு அகவிலைப்படி அறிவிக்கப்படும். மேலும் பத்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை சம்பள கமிஷன் அமைக்கப்படும் போது அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுக்கு சம்பளங்கள் மாற்றியமைக்கப்படும். மாநில அரசு ஊழியர்களுக்கு இதே நடைமுறைதான் பின்பற்றப்பட்டு வருகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை மத்திய அரசு அறிவித்து பல மாதங்கள் கழித்து அகவிலைப்படி அறிவிக்கப்பட்டு முன்தேதியிட்டு வழங்கப்பட்டு வந்தது. இந்த நிலையில் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உறுதியளித்தபடி கடந்த சில ஆண்டுகளாக மத்திய அரசு அறிவித்ததும் ஒரு சில நாட்களிலேயே மாநில அரசு ஊழியர்களுக்கும் அகவிலைப்படி உயர்த்தி வழங்கப்பட்டு வருவதும் குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் கடந்த அக்டோபர் ஒன்றாம் தேதி மத்திய அரசு தனது ஊழியர்களுக்கு அகவிலைப்படி உயர்வை அறிவித்தது. ஆனால் தமிழக அரசு அறிவிக்காமல் இருந்தது. ஏனென்றால் பழைய ஓய்வூதியம் மத்திய அரசு ஊழியர்களுக்கு இணையாக ஓய்வூதியம் என பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டம் நடத்தி வரும் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் சங்கங்கள் அகவிலைப்படி உயர்வு அறிவிக்கப்படாதது குறித்து கோரிக்கை எழுப்பி வந்தனர். கடந்த சில நாட்களுக்கு முன்பு தலைமைச் செயலக சங்கமும் இது தொடர்பான கோரிக்கை முழக்க கூட்டத்தில் பேசியுடன் பேசியதுடன் முதலமைச்சருக்கும் கோரிக்கைகளும் வைத்துள்ளன.
இந்த நிலையில் தமிழக அரசு ஊழியர்களின் ஆசிரியர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூலை ஒன்றாம் தேதி முதல் முன்தேதியிட்டு மூன்று சதவீத அகவிலைப்படி உயர்வு வழங்கப்படும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். இதுகுறித்து தமிழக அரசு வெளியிட்ட செய்திக்குறிப்பில் கூறியிருப்பதாவது, தமிழக மக்களின் நலன், அன்பு, அக்கறையும் கொண்ட பல சீர் சீரிய முன் முன்னோடி திட்டம் தீட்டி தமிழக அரசு செயல்படுத்தி வருகிறது. இந்த திட்டங்களை செயல்படுத்தி மக்களுக்கு கொண்டு சேர்க்கும் வகையில் களப்பணியாற்றுவதில் முக்கிய பங்கு வகிப்பவர்கள் அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள். அவர்களது நலனை கருத்தில் கொண்டு மாநில அரசு அலுவலர்கள் மற்றும் ஆசிரியர்கள் பயன்பெறும் வகையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூலை ஒன்றாம் தேதி முதல் மத்திய அரசு அறிவித்துள்ள அகவிலைப்படிக்கு இணையாக மாநில பணியாளர்களுக்கும் அகவிலைப்படியை உயர்த்தி வழங்க தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். இதனால் தற்போது ஐம்பத்தி ஐந்து சதவீதமாக உள்ள அகவிலைப்படி மூன்று சதவீதம் உயர்த்தப்பட்டு ஜூலை ஒன்றாம் தேதி முதல் ஐம்பத்தி எட்டு சதவீதமாக உயர்த்தி வழங்கப்படும். இந்த அகவிலைப்படி உயர்வால் பதினாறு லட்சம் அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், ஓய்வூதியர்கள் மற்றும் குடும்ப ஓய்வூதியர்கள் பயன்பெறுவார்கள். இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஐம்பத்தி எட்டு சதவீதத்திற்கான அகவிலைப்படி உயர்வு கணக்கீடு செய்யப்பட்டு நவம்பர் மாத சம்பளத்துடன் சேர்த்து ஓய்வூதியத்துடன் சேர்த்து நான்கு மாதங்களுக்கான நிலுவைத் தொகை வழங்கப்படுமா அல்லது இந்த மாதத்திற்கான சம்பளத்துடன் ஓய்வூதியத்துடன் சேர்த்து ஐம்பத்தி எட்டு சதவீதத்திற்கான அகவிலைப்படி D A D R கணக்கீடு செய்யப்பட்டு வழங்கப்பட்டு மீதம் இருக்கக்கூடிய நான்கு மாதங்களுக்கான நிலுவைத் தொகை டிசம்பர் மாதம் தனியாக வழங்கப்படுமா என்ற கேள்விகளும் எதிர்பார்ப்புகளும் எழுந்துள்ளது. இது சார்ந்த தகவல்கள் பற்றி கூடுதல் விவரங்களையும் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷன் பதிவு வந்து பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் புஷ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தபடி கூடிய எல்லா அப்படியும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.